எனக்கு யோகா பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் நான் வந்து அவங்கள பார்த்து நான் வந்து பண்ண போகிறேன், யூடியூப் மூலியமாவோ இன்ஸ்டாகிராம் மூலியமாவோ.
எடுத்த உடனே அதை பண்ணலாமான்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா யோகாலையும் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றது இருக்குது, எப்போ செய்யலான்றது இருக்குது. ஜென்ரலாக இந்த ஐடி செக்டாரில் உள்ளவங்களுக்கு முதுகெலும்பு பிரச்சனை தான் நான் நிறைய பார்க்குறேன். இவங்களுக்கெல்லாம் குயிக்காக என்ன பண்ணலான்னு கேட்டால் முதுகை பேக் சைடில் பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க கற்றுக்கணும். Yoga deals with internal body தான். ஃபிசிக்கலாக சிக்ஸ் பேக் வருமா யோகா பண்ணான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா பிரசன்னா, ஸ்னேகா அவங்க ரெண்டு பேருமே டெய்லி யோகா பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நியாயமாக பார்த்தீங்கன்னா காலையில் செய்கிறத விட நைட்டில் தூங்கும்போது பிராணாயாமம் செஞ்சால் தான் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாத நல்ல தூக்கம் வரும். தூங்கி எழுந்தோடனே முதல் வேலை குளியல். இதை நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கு தூங்கி எழுந்தோடனே போடக்கூடிய தும்பல்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடை பெற்றுருவீங்க.
ஸோ ரெண்டு காலையும் வந்து கழுத்து மேலே போட்டு கையில் வந்து நிற்கிற ஒரு
அது தெரியுமா உங்களுக்கு? அது ஆக்சுவலாக ரெண்டு காலையும் கழுத்தில் போடுறது என்னென்னா, எல்லாரும் அந்த யோகாவை பண்ணிருக்கோம். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் அந்த யோகாவை பண்ணிருக்கோம்.
கலாம் சாரை வந்து மீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த தருணத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
சர்வங்க ஆசிரம்னு ஒன்று இருக்கும்போது நான் ஏன் மற்ற யோகாலாம் பண்ணணும்னு கேட்டார். எல்லாரையும் அன்றைக்கி விசிட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு திருக்குறள், திருமந்திரம் எல்லாத்தையும் அவர் பேசி என்னை அவர் அன்றைக்கி வெளியில் அனுப்பும்போது நைட்டு ஒன்றரை.
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். யோகா டே ஸ்பெஷலாக இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினராக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா celebrity yoga trainer Vikram sir இருக்காரு. அவர்கிட்ட யோகா லைஃப் ஸ்டைல் இதை பற்றி நிறைய கேள்விகள் கேட்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். பொதுவாக வந்து இந்த யோகா பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா இவங்க வந்து யோகா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
அப்படி இல்லை சார், நம்ம மனசு சந்தோஷமாக வச்சுட்டு இருந்தால் எல்லோரும் யோகா பண்ணுற மாதிரி தான் சார். எல்லாருமே being happy is very very இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிறோம். எல்லாருமே ஒரு சில பேர் ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. அந்த ஹாப்பியாக இருக்கிறவங்களும் யோகாவுக்கும் ஒரு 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 சின்ன கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
அப்படி அப்போ நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா?
கண்டிப்பாக சார், நான் எப்போவுமே என்னை ஹாப்பியாக வச்சுப்பேன் சார்.
நிறைய பேர் வந்து இந்த டாக்டர், இன்ஜினியர், வக்கீல் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை ரொம்ப ட்ரெயின் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் வந்து நீங்கள் யோகாவை ஸ்டடீஸாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கரியரை சூஸ் பண்ணீங்க. அப்போ உங்களுக்கு பயம் இல்லையா, நம்ம இந்த கரியரில் போகிறோம், இதில் வந்து நம்மளால் சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படின்ட்டு?
இல்லை சார், ஆக்சுவலாக எங்கள் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன். நான் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இந்த ஃபீல்டுக்கு வரும்போது அப்போ யோகாவில் வந்து ஒரு பெரிய பூம் அப்போல்லாம் இல்லை சார். இப்போ கடந்த ஒரு பத்து வருஷமாக தான் எல்லாருக்கும் யோகானால என்னென்னு தெரியுது. அப்போல்லாம் நான் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இந்த ஃபீல்டு எடுக்கும்போது எங்கள் வீட்லேயே நான் சாமியாராக போயிடுவேன்னு நினச்சாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி எனக்கு இது படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு. என்னோடய குரு ஆசனாண்டியப்பன்ட்டேன் தான் நான் இதை கற்றுக்கிட்டேன்.
சூப்பர். இப்போ நிறைய எங்கே பார்த்தாலும் வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா இடத்துலையுமே வந்து யோகாக்கு ட்ரைனர்ஸ் வந்து இருக்காங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறாங்க. எனக்கு யோகா பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் நான் வந்து அவங்கள பார்த்து நான் வந்து பண்ண போகிறேன், யூடியூப் மூலியமாவோ இன்ஸ்டாகிராம் மூலியமாவோ. இப்போ நான் மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரியாணி சாப்பிட்டு அவங்க சொன்னோடனே எனக்கு யோகா பண்ணுறதுக்கு மூடு வந்துருச்சு, நான் போய் பண்ணுறேன்னா அப்படி பண்ணலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதல்ல ஒரு யோகா ட்ரெயினர்கிட்ட, ப்ரொஃபஷ்னல் யோகா ட்ரெயினர்கிட்ட போங்க.
ம்
அவங்க சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் வீடியோவில் பார்த்து பண்ணலாம், அதுக்கப்புறமா தப்பு கிடையாது.
ம் ஓகே.
நீங்கள் சொல்கிற மாதிரி டிவியில் பார்த்துட்டு எடுத்த உடனே அதை பண்ணலாமான்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா யோகாலையும் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றது இருக்குது, எப்போ செய்யலான்றது இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா திருமந்திரம் புக்கில் யார் யார் எப்பப்போ செஞ்சால் எந்தெந்த நோய் போகும்னு இருக்குது. அஞ்சனம் போன்றுடல் ஐயுறு மந்தியில் வஞ்சக வாதம் வரும் மத்தியானத்தில் செஞ்சிடில் காலையில் செய்திடில் பித்தரும் நஞ்சர சொன்னோம் நரை திரை நாசமேன்னு போட்டிருக்கு. ஏன்னா அது வாதம் பித்தம் கபம் இந்த மூணு தான் டிசீஸாக. எப்போ நம்மளுக்கு என்ன பண்ணால் எந்த நோய் சரியாகுன்றது இருக்குது. ஸோ கப சம்மந்தப்பட்டவங்க, கோல்டு, சைனஸ், மைக்ரேன், இந்த ஒத்த தலைவலி உள்ளவங்களுக்கெல்லாம் சாயந்தரம் ப்ரீத்திங் பண்ணுறது தான் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றதெல்லாம் நம்மளோட திருமூலரில் திருமந்திரத்தில் அவரே எழுதி வச்சுருக்காரு. ஸோ நம்ம பாட்டு இப்போ டிவி பார்த்துட்ருக்கோம், நைட் ரெண்டு மணிக்கு ஒருத்தர் டிவி பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து நான் இப்போ பண்ணலாமான்னு கேட்டால் ரெண்டு மணிக்கு பண்ணக்கூடாது, அது அது கண்டிப்பாக தவறு தான் சார்.
இப்போ நான் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பத்து நிமிஷம் தான் கேப் கிடைக்குது. இந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப்பில் நான் வந்து ஒரு போதி தர்மர் மாதிரி ஆகலைனா கூட அட்லீஸ்ட் ஃபிட்னஸை வந்து கொஞ்சம் வச்சுக்கிறதுக்கு அதை மாதிரி அது பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி யோகா இருக்கா?
ஆ கண்டிப்பாக இருக்குது சார். அவங்க ஆக்சுவலாக வந்து ஜென்ரலாக இந்த ஐடி செக்டாரில் உள்ளவங்களுக்கு முதுகெலும்பு பிரச்சனை தான் நான் நிறைய பார்க்குறேன். அதுவும் குறிப்பாக வந்து L three L four L five டிஸ்கில் disk bulging வரதை நிறைய பார்க்குறேன். இவங்களுக்கெல்லாம் குயிக்காக என்ன பண்ணலான்னு கேட்டால் முதுகை பேக் சைடில் பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க கற்றுக்கணும்.
பின்னாடி வளையணுமா?
முதுகை பின்னாடி அவங்களால எந்த அளவுக்கு வள வளைய முடியுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சால் போதும். ஃபுல்லாக ரொம்பலாம் வளைய தேவையில்லை. அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு நம்ம நேரில் போய் ஒரு வாத்தியார்கிட்ட கற்றுக்கும் போது உனக்கு இவ்வளோ தான் லிமிட், இவ்வளோ வளைன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ ஜென்ரலாக இருக்கிற எல்லா டிவி சேனல்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு வளைஞ்சு காட்டுறாங்க டீச்சர்ஸ். அப்படி வளைஞ்சு காட்டும்போது என்ன ஆகுதுன்னா, ஐயோ இது நம்மளால் செய்ய முடியாதோ அப்படின்ற ஒரு தோற்றத்துக்கு வந்துடுறோம் நம்ம. அதனால் கண்டிப்பாக உங்கள் முதுகெலும்பு பேக்கில் வளைக்க வளைக்க தான் உங்கள் முதுகு வலி சரியாகும். முதுகே வளைக்காத உங்களுக்கு சரியாகணும்னு சொன்னால் கண்டிப்பாக முடியாது.
அப்போ நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நீங்கள் செலிபிரிட்டி ட்ரெயினராக இருந்திருக்கீங்க, நிறைய பெரிய மனிதர்கள் நீங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து வெல்த்தியான பர்சன்ஸாக தான் இருப்பாங்க. பட் நான் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டப்படாமல் யோகா பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது யோகாக்கள்லாம் இருக்கா? இல்லை எல்லாருக்குமே ஒரே விதமான யோகா தானா?
அப்படி கிடையாது சார். நான் வந்து ஒரு சில இடத்துல போய் பார்க்கும்போது இவங்களை வேணான்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கேன். நான் வந்து சென்னையில் வந்து நான் வந்து சென்னையில் ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒரு ஒருத்தர் one hundred and forty kilos ஏ நூற்றி நாற்பது கிலோ இருந்தார்.
அப்படி என்ன பண்ண அப்படி என்ன பண்ணாங்க? நூற்றி நாற்பது கிலோவா? இது ரெஸ்லிங்கில் கெயின் அண்டர்டேக்கர்லாம் வர்றது அவங்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருப்பாங்க சார்.
வெயிட் குறைக்கணும்னு என்கிட்ட வெயிட்டு குறைக்கணும்னு சொல்லிட்டு வந்தாருங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் உங்களுக்கு கொஞ்சம் ஃபுட்டில் கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வரணும், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் முக்கியம், லைஃப் ஸ்டைல் முக்கியம், இதெல்லாம் சேர்ந்தாதான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு. கண்டிப்பாக எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்லி எல்லோரும் எப்போது அந்த நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி ஆரம்பித்தார் அவரும் பண்ணிடுறேன்னு. ஆனால் அவர் வீட்டுக்குள்ளே பார்த்தா அந்த லிஃப்ட் வச்சுருக்காங்க இல்லையா, லிஃப்ட்டுன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பேசஞ்சர் லிஃப்ட் மாதிரி இல்லை, இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான லிஃப்ட் தான் அவங்க வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்க எல்லா இடத்துலையும் ஆக்சஸ் வேணுன்ற மாதிரி வச்சுருந்தாங்க போல். ஸோ அந்த அந்த லிஃப்ட்டில் தான் அவர் ஒரு சின்ன ஒரு பத்து படிக்கட்டு கூட நடக்க மாட்டார். மூணு வேளையுமே நான் வெஜிடேரியன் இல்லாத அவர் சாப்பிட மாட்டார். மினிமம் முட்டையாவது இருந்தால் தான் அவர் சாப்பிடுவேன்ற ஸ்டேட்டில் இருக்கார். நான் பார்த்தேன் இது சரி வராது அப்படின்னு சொல்லி நானே அவர் கை கொடுத்து அவரோட ஆசீர்வாதத்தோடு வெளில வந்துட்டேன்.
அப்படி ஒரு மனிதரை நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி பெரிய ஆள் ஆயிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களை வந்து ஸ்பேஸ்க்கே கூட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு விஷயம் போல.
அப்படி இல்லை சார், நம்ம ரொம்ப ரிஜிடாக இருந்தாலும் நம்மளுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். அவங்களால என்ன முடியுன்றது நம்ம நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். ஒரு ஒன் வீக் கிளாஸ்லேயே எங்களால் கேஜ் பண்ண முடியும் அவங்களுக்கு இது முடியுமா முடியாதான்றது.
எஸ், நிறைய பேரை நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணும்போது குறிப்பாக நான் வந்து செலிப்ரிட்டிஸ் பற்றி பேச விரும்புகிறேன். ஏன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் அவங்க மூலியமாக தான் நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம். ஃபுட்டாக இருக்கட்டும், லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும். ஸோ செலிப்ரிட்டிஸை நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணும்போது அவங்களுக்குன்னு குறிப்பாக ஏதாவது ஒரு சில யோகாஸ் பண்ணுவீங்களா? ஏன்னா அப்பியரன்ஸ் அவங்களுடைய உடல் அமைப்பை வச்சு தான் வந்து அவங்களுடைய புலப்பு மேக்ஸிமம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த உடல் அமைப்பை அழகுபடுத்துறதுக்காக அது மாதிரி எதுவும் குறிப்பாக ஒரு செப்பரேட்டான யோகா சொல்லி கொடுப்பீங்களா?
சார், இது வந்து yoga deals with internal body தான். ஃபிசிக்கலாக சிக்ஸ் பேக் வருமா யோகா பண்ணான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்மளுடைய முக அழகுன்றது வந்து ஒரு சந்தோஷம். நம்ம எவ்வளோக்கு நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிறோம், நம்ம எவ்வளோ அந்த அந்த ஹாப்பினஸ்ஸை அவங்க மூஞ்சில் தெரியும் சார். ஒருத்தருக்கு வந்து எப்படி ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகணும்னு அவங்க மூஞ்சில் எப்படி ஒரு கல்யாண கலை வந்துருச்சுனான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி யோகா பண்ணுறவனோட மூஞ்சி வந்து நம்ம கரெக்டாக க கண்டுபிடிக்கலாம்.
அதுக்கப்புறம் போயிடுவாங்க.
இப்போ ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா பிரசன்னா, ஸ்னேகா அவங்க ரெண்டு பேருமே டெய்லி யோகா பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஃபிட்னஸ், யோகான்ற ஒரு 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 சின்ன ப்ராக்கெட்டுக்குள்ளே இல்லாமல் ஏதாவது ஒரு ஃபிட்னஸ்க்குள்ளே அவங்க கண்டிப்பாக அவங்கள வந்து டெய்லி பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் பிரசன்னா அவர் நீங்கள் வந்து அவரோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ப்ரீதிங் எக்ஸசைஸ்னும் போது எனக்கு சும்மா டவுட்டு தான் சார். இப்போ நம்ம வந்து நம்மளை கேட்காம தான் மூச்சு மேலே போகுது, உள்ளே வருது, எல்லாமே பண்ணுது. ஸோ இதை மாற்றும் போது என்ன நடக்குது? அண்ட் குறிப்பாக வந்து நீங்கள் சொன்னீங்க அந்த ஃபேஸை வந்து க்ளோ பண்ணுறதுக்கு ப்ரீதிங் எக்ஸசைஸ் ரொம்ப உதவுன்ட்டு. ஸோ அது எப்படி இன்டர் கனெக்டடாக இருக்குது?
சார், பிராணாயாமன்றது மூச்சு பயிற்சி தான். ஆனால் அதை நம்ம ரெண்டு வேளையும் கண்டிப்பாக செய்யணுன்றது தான் பிராணாயாமத்தில் ஒரு விதி இருக்குது, the rule.
இப்போ ஒரு வேலை எல்லாரையும் செய்ய வைக்கிறது ரொம்ப பெரும்பாடாக இருக்குது. ஒரு வேலை செய்ய வைக்கிறது நியாயமாக பார்த்தீங்கன்னா காலையில் செய்கிறத விட நைட்டில் தூங்கும்போது பிராணாயாமம் செஞ்சால் தான் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாத நல்ல தூக்கம் வரும். ஒரு அடிப்படை, ஒரு நோய்க்கு அடிப்படையான விஷயம் நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். இது மூணுத்தில் நம்ம கரெக்ட் பண்ணோன்னா இரவு சமயத்தில் நம்ம மூச்சு பயிற்சி செய்யும்போது மட்டும்தான் இதை நம்ம நல்ல ஒரு தூக்கத்தை ஒரு ஒருத்தரால் கொடுக்க முடியும். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம பிராணாயாமம் செஞ்சால் ஃப்ரெஷ் ஆகிடும், அதனால் தூக்கம் வராதுன்னு. தூக்கம் வரத்துக்குன்னு ஒரு சில மூச்சு பயிற்சிகள் இருக்குது, அது செஞ்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். இப்போ இப்போ நான் சொன்ன உடனே நம்ம யூடியூப்பில் கமெண்ட்ஸ் போட்டுருவாங்க, இவர் பேர் முட்டாள்தனமாக சொல்கிறாங்க, நைட்டில் வந்து மூச்சு பயிற்சி செய்யக்கூடாது, இவரை வந்து எங்கேருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னு தெரியலையேன்னு. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு குறள் சொல்கிறோன்னு விரும்புகிறேன். ஏற்றி இறக்கி இரு காலம் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூட்டுவனை உதைக்கும் கூறியதாமே. ஏற்றி இறக்கி இரு காலம் பூரிக்கும்னா இரண்டு வேலை செய்கிறவனுக்கு. கூட்டுவனை கூட அடித்து விரட்டலாமா? கூட்டுவனா யமன். இது திருமூலர் சொல்லிருக்காரு திருமந்திரம்ன்ற புக்கில். எவன் ஒருவன் இரண்டு வேளை பிராணாயாமம் செய்கிறானோ அவனுக்கு யமனை கூட அடித்து விரட்டுற சக்தி கிடைக்கும்னு சொல்கிறாரு. ஸோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் என்னை திட்டுறதா நான் எடுத்துக்கல, எல்லாமே யார் இந்த புக்கை எழுதியிருக்கிறாங்களோ அவங்களை திட்டுறதா நான் ஏற்றுக்கிறேன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இதன்படி செஞ்சால் காலையில் தூங்கி எழுந்தோடனே தும்மினே இருக்காங்க பாருங்கள், ஒரே ஒரு தும்பல் கூட வராது. சரி, இந்த சேனல் மூலமாக ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன் இந்த கோல்டு சம்மந்தப்பட்ட வரவங்களுக்கு. அப்படின்னா, தூங்கி எழுந்தோடனே முதல்ல ஃபஸ்ட்டு ஒர்க்கு டேக் ஷவர். நான் வாக்கிங் போயிட்டு வரணும், அப்புறம் தான் நான் வந்து குளிப்பேன் அப்படின்லாம் இருக்காதிங்க. தூங்கி எழுந்தோடனே முதல் வேலை குளியல். இது நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கு தூங்கி எழுந்தோடனே போடக்கூடிய தும்பல்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடை பெற்றுருவீங்க நூறு சதவீதம். நீங்கள் நீங்களே கூட நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தும்பிட்டே இருப்பீங்க. குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கர்ச்சீஃப் கூட தேவைப்படாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா குளிக்கிற விஷயத்தை ப்ரீபோன் பண்ணிடணும்.
யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி குளிக்கணுமா இல்லை பண்ணிட்டு அப்புறம் குளிக்கலாமா?
என கேட்டால் ஃபஸ்ட்டு நீங்கள் குளிச்சுட்டே கூட யோகா பண்ணலாம் சார், கண்டிப்பாக தவறு இல்லை.
ஓகே. இரவில் வந்து எல்லோரும் குளிச்சுட்டு தூங்குறாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு போனோடனே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் தூங்குறாங்க. ஸோ ரெண்டு வேளையும் குளிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பாக சார், அஞ்சு வேளை கூட குளிக்கலாம், தவறே இல்லை.
அஞ்சு வேளை எப் எத்தனை வாட்டி குளித்தாலும் வந்து பிரச்சனை இல்லை.
எத்தனை வாட்டி குளித்தாலும் தவறு இல்லை சார்.
ஆஸ் நீங்கள் ஒரு சீனியர் Yoga Trainer அப்படிங்கிறனால சொல்கிறேன், நிறைய பேர் இப்போ யோகா அப்படின்னும் போது அவங்களுடைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, அந்த பேனர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர்ஸ் வந்து நிறைய ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு பொசிஷனில் நின்று யோகா பண்ணி வந்து போட்டிருப்பாங்க. ஒரு ஃபனியாக கேட்குறேன், உங்ககிட்ட அந்த மாதிரி கேட்டிருக்காங்களா? நீங்கள் வந்து ஒரு டஃப்பான ஒரு யோகா போஸை பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்களா?
ஸோ அந்த மாதிரி டஃப்பான இதை இதை அந்த மாதிரி நம்ம போஸ்லாம் செஞ்சு காட்டும்போது என்ன ஆகுதுன்னா, பாதி பேர் இது எங்களால் முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுடுறாங்க.
ஓ, நீங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு டிஸ்கரேஜ் ஆயிடுது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு சிம்பிளான விஷயம் என்னென்னா, எல்லாராலையும் என்னால் செய்ய முடியும்னு நம்ம நினைக்கும் போது மட்டும்தான் இதுக்குள்ளே நம்ம கற்றுக்கணுன்ற எண்ணமே வரும். நீங்கள் இப்போ தான் ஒரு கார் ஓட்டுறதுக்கு கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நாளைக்கே போயிட்டு இந்த அஜித் சார் கார் ஓட்டுறதை பார்த்தா உங்களுக்கு கார் ஓட்டுற எண்ணம் வரும். அவரை பார்த்து கிளாப் தட்டணும், விசில் அடிக்கலாம், நீங்கள் அந்த பேஜை ஃபாலோ பண்ணலாம். மற்றபடி நீங்கள் நீங்கள் வந்து அவரை மாதிரி ஓட்ட முடியாது. அதை மாதிரி ஒரு ஒரு யோகா மாஸ்டர்ஸ் வந்து ஒரு பேனர்லேயோ போஸ்டர்லேயோ மற்றவங்களால் செய்ய முடியாத ஒரு போஸ்டர் போட்டு காட்டினாங்கன்னா இது நம்மளால் முடியாதம்மான்னு நினச்சிட்டு அந்த பேஜுக்குள்ளேயோ இல்லை நீங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டாங்க. அதனால் பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்போது தான் உள்ளே வரலான்னு தோணும்.
அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, எல்லாருமே பொதுவாக அந்த போஸ்டர் வந்து பார்த்துருப்பாங்க, அந்த போஸை மட்டும். ஸோ ரெண்டு காலையும் வந்து கழுத்து மேலே போட்டு கையில் வந்து நிற்கிற ஒரு
அது தெரியுமா உங்களுக்கு? அது ஆக்சுவலாக ரெண்டு காலையும் கழுத்தில் போடுறது என்னென்னா, எல்லாரும் அந்த யோகாவை பண்ணிருக்கோம். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் அந்த யோகாவை பண்ணிருக்கோம். நீங்கள் கூட பண்ணிருக்கீங்க தெரியுமா?
நானுமா
ஒரு குழந்தை அம்மாவோட வயிறுக்குள்ளே இருக்கும்போது அப்படி தான் இருக்குமா? இப்போ சொல்ல முடியுமா நான் யோகா பண்ணதே இல்லைன்னு? எல்லோரும் பண்ணிருக்கோம். கர்ப்பாசனான்னு பேர் அது. என்னென்னா இப்போ அது ரெண்டு கை வெளில கொடுத்துட்டு உடம்ப தூக்கிடுறாங்க. கை உள்ளே கொடுக்காத உடம்ப தூக்காத அப்படியே ஃபுல்லாக படுத்திங்கன்னா அதுதான் கர்ப்பாசனம். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே அதை கண்டிப்பாக செஞ்சுருப்போம்.
சொன்னதுக்கப்புறம் தான் அது வந்து புரியுது. அந்த ஆசனம் எதுக்கு செய்வாங்க சார்? அதோடைய விளைவுகள் என்ன?
சார் இது விளைவுகள் அப்படின்றத விட அது அது வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸ் போஸ்டர்னு சொல்லலாம். அது செஞ்சால் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா நர்வ்ஸு எல்லா மசில்ஸும் ஃப்ரீ ஆகிறதுக்கான ஒரு யோகா சார்.
ரொம்ப எல்லாருமே வந்து கிரேஸியாக இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருப்பாங்க, இந்த யோகாவை மட்டும். ஸோ தலைகீழ நிற்கிற அந்த யோகாசனம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குள்ளே தலைகாணியை வச்சுட்டு எப்படியா நம்ம நின்றுடணும், தலைகீழ நிற்கும் போது அந்த கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், ஃபேஸ்க்கு பிளட் சர்க்குலேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில டாக்டர்ஸ் நான் கேட்கும்போது அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அந்த யோகா சேஃபா? அது அப்படி பண்ணலாமா?
யோகாலே கிங் ஆஃப் யோகான்றது அது சிரசாசனம் தான். அது செஞ்சிட்டிங்கன்னா இஎன்டி பிரச்சனையே உங்களுக்கு வராது. எத்தனையோ டாக்டர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்கலாம். நான் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவங்கள பற்றி பேசலை. ஆனால் எத்தனையோ டாக்டர்ஸ் இன்றைக்கி என்கிட்ட அந்த யோகாவை பண்ணுறாங்க. ஸோ இதை பண்ணக்கூடாதுன்றவங்களோட எது இது ஏன் பண்ணலாம், எப்போ பண்ணலாம், எல்லாருக்கும் வந்து ஒரு ப்ரிகாஷன் முக்கியம் சார். நம்ம வண்டியில் ரேஸ் வண்டி ஓட்டுறோன்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கான ஒரு ஸ்பெஷல் கீர்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் ஓட்டணும். நான் இந்த சிரசாசனம் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு ப்ராப்பர் ட்ரெயினரோடு நீங்கள் பண்ணும்போது செவுத்தோரமாக பண்ணுங்கள். சேஃப்டி முக்கியம். நடுவில் பண்ணாலும் செவுத்தோரமாக பண்ணாலும் எஃபெக்ட் ஒன்று தான். அதனால் நீங்கள் செவுத்தோரமாக பண்ணுங்கள், சேஃப்டியாக பண்ணுங்கள், கண்டிப்பாக செய்யணும். ஏஜுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. முத முதல்ல நீங்கள் செய்யும்பொழுது மேபி ஒரு பத்து செகண்ட் பண்ணுங்கள், அப்புறம் இருபது செகண்ட் பண்ணுங்கள். நம்ம மற்றவங்கள பார்த்து ஒரு நிமிஷம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
அண்டு என்ன ஒரு விஷயம் எனக்கு புரியல அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த சினிமாவில் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு சில யூடியூப்பில் ஒரு ஃபேண்டசி மாதிரி இப்போ நம்ம யோகா செய்யும்போது நம்ம வந்து மேலே போகிறோம், ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் கிடைக்கும், இப்போ தண்ணியில் நடக்கிற மாதிரி ஒரு அதிகப்படியான யோகாவில் வந்து எக்ஸ்பர்டைஸ் ஆகும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பவர்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்பட்டோம்.
இல்லை சார், இந்த இப்போ முதல்ல அதெல்லாம் நடந்திருக்கு. இந்த ஜென்மத்தில் அது அதை வந்து எனக்கு தெரிஞ்சு யாராலையும் நான் மேலே பறக்கிறேன் அதெல்லாம் பண்ணாங்கன்னா அது சும்மா சார், ஃபேக் வீடியோஸ் தான்
ஓகே, முன்னாடி அது எப்படி நடந்தது?
சார். அந்த காலத்தில் நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம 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 வச்சிட்ருக்க மனநிலையில் அது கண்டிப்பாக நடந்திருக்கலாம். இப்போ எங்கே சார், இப்போ ரோட்டில் பார்த்தீங்கன்னா நைட் ரெண்டு மணி வரைக்கும் பீஸாவும் பர்கரும் விற்றுட்ருக்காங்க. நான் அதையும் சாப்பிட்டுட்டு காலைல ஏஞ்சி நான் மேலே பறக்கிறேன்னா முடியாது சார்.
ஸோ நீங்கள் நிறைய ஹைலி டேலண்டட் பர்சன்ஸை மீட் பண்ணியிருக்கீங்க, ஹை ப்ரொஃபைல் கைஸை மீட் பண்ணியிருக்கீங்க. அதில் எஸ்பெஷலி வந்து நீங்கள் கலாம் சாரை வந்து மீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த தருணத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
நான் வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு நான் தான் யோகா மாஸ்டராக இருக்கிறேன். ஸோ கலாம் சார் ஒரு தடவை சென்னைக்கு வரும்போது நான் வந்து அந்த போலீஸ் அதிகாரிக்கிட்ட எனக்கு அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கிடைக்குமா, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், இப்படி தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் உடனே கலாம் சாரோட பிஏவை கூப்பிட்டு, என் இது இவர் வந்து எங்களோட யோகா மாஸ்டரு, நீங்கள் வந்து அவர்கிட்ட ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க தம்பி அப்படின்னு அவர்கிட்ட சொன்னார். அவர் என்ன சொன்னார், நீங்கள் நைட்டு வந்து ராஜ்பவன் வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். நான் வந்து அந்த இடத்துக்கு போனேன். அவரை பார்க்க போகிறோமேன்னு சொல்லிட்டு ஒரு கோட் சூட் மாதிரிலாம் போட்டு போனேன். நைட்டு ஒம்பது மணிக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ஒம்பது மணிக்கு அந்த இடத்துக்கு போனேன். ஏன்னா அவர் பார்க்கும்போது நைட்டு பத்தே கால் பத்தே காலுக்கு நான் உள்ளே போனோடனே அவங்க சொன்னாங்க, இவர் வந்து யோகா மாஸ்டரா சார் போலீஸ்க்கு, உங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு விட்டுருக்கலாம். அவர் என்ன பண்ணார், என்னை உட்கார வச்சுட்டு சர்வங்க ஆசனம்னு ஒன்று இருக்கும்போது நான் ஏன் மற்ற யோகாலாம் பண்ணணும்னு கேட்டார். அப்போ நான் நினச்சேன், அவருக்கு யோகாவை பற்றியும் சப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கு. சர்வ அங்க ஆசனம், அந்த ஒரு யோகா பண்ணாலே போதுன்றது தான் அந்த அந்த யோகாவோட அர்த்தம். அப்போ நான் கேட்டேன், ஐயா தோசைக்கும் இட்லிக்கும் ஒரே மாவு தான், ஆனால் ஒரு ஒரு வெரைட்டி தேவைன்றதுனால தான் அது இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அடுத்தது சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்டே அவர் ஆரம்பித்தார். நான் சொன்ன அப்புறம் திருக்குறளில் மருந்துன்னு ஒரு சாப்டர் இருக்குது, அதில் வாழ்க்கையில் மருந்து இல்லாத இருக்கணும்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு தான் அது வந்து எழுதியிருக்கிறாங்க. திருமந்திரம் இருக்குது, அதில் இப்போ நான் உங்களுக்கு சொன்னாலே அந்த இது அந்த இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லி காட்டினேன். சொல்லி காட்டினு உங்களுக்கு நேரம் இருந்தால் உட்காருங்க பேசலாம் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அன்றைக்கி விசிட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு திருக்குறள் திருமந்திரம் எல்லாத்தையும் அவர் பேசி என்னை அவர் அன்றைக்கி வெளியில் அனுப்பும்போது நைட்டு ஒன்றரை.
அது மறக்க முடியாத அனுபவங்கள்.
ஸோ அது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்வு மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா நான் எப்போ அவரை பார்த்தாலும் அவர் என்னை ஞாபகம் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஏழு முறை எட்டு முறை நான் அவரை பார்த்துருக்கேன். அத்தனை முறை என்னை ஞாபகம் வச்சுருந்தார். இன்றைக்கும் அவர் வந்து ஒரு ப்ரீத்திங் பண்ணுறாரு, வா வாக்கிங் போகிறாரு, ரொம்ப அழகாக அவருடைய உடம்பு நல்லா பார்த்துக்கிறாரு. ஒரு பிரசிடெண்ட் ஆஃப் கண்ட்ரிக்கு நேரம் இருக்குது அவரோட உடம்பை பார்த்துக்கிறதுக்கு. அதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போது எல்லா இடத்துலையும் போகும்போது நீங்கள் உங்கள் உடம்புக்கு என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் நேரம் இல்லைன்றாங்க.
ஸோ நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரே கேள்வி தான் கேட்பேன். உண்மையாகவே நேரம் இல்லையா, இல்லை உங்களுக்கு நேரம் இல்லையா அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது உங்களுக்கு இன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறாங்க பெட்டியிலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு நேரம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா, இல்லை நேரம் ஒதுக்கி வாங்குவீங்களா?
நிச்சயமா. இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து ட்ரெயின் பண்ணதான் சொன்னீங்க. ஸோ அவங்க மேக்ஸிமம் ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூனா என்ன சார்?
இல்லை சார், ஜென்ரலாக எல்லாருக்குமே எல்லா துறையிலையுமே எல்லாருக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் சார் இருப்பாங்க. இதை ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை ஃபேஸ் பண்ணுறாங்கனால ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி போலீஸு வாரா வாரம் யோகா பண்ணுறாங்க சார். வாரா வாரம் பண்ணுறாங்க அவங்களோட பெரேடில். ஸோ நம்ம இந்த யோகா டேக்கு யோகா பண்ணுற டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சென்னை சிட்டி போலீஸுன்றவங்க வாரா வாரம் அவங்க ஃபிட்னஸ் பார்த்துக்கிறதுக்கு யோகா பண்ணுறாங்க சார்.
இப்போ நம்ம நிகழ்ச்சியில் இறுதியாக வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னால் வந்து உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. உட்காந்த இடத்துலேருந்தே சுலபமாக ஒரு ஒரு நிமிஷம் ஒரு யோகா பண்ணலாம் அப்படின்னா என்ன யோகா பண்ணலாம்?
யோகாவை விட நான் வந்து நம்மளோட நேயர்களுக்கு ஒரு Health Tips கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, உங்களால் முடிந்த அளவுக்கு தரையில் உட்காருங்கள். The world's best exercise எதுன்னு கேட்டிங்கன்னா சார், தரையில் உட்கார்றது தான். ஏன்னா இப்போ அநேகமாக சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா டிசீஸ் அப்படின்னு கிடையாது முக்கால்வாசி பேருக்கு. நம்ம நம்மளை பார்த்துக்காததுனால உருவாக்கப்பட்ட டிசீஸ் தான் அதிகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் எந்த ஏரியான்னு சொல்ல விரும்பலை, நீங்கள் சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு பைக் எடுத்துகிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றுங்க, இன்ஃபர்டிலிட்டி கிளினிக் தான் அதிகமாக பார்க்குறோம். அது உங்களுக்கே இன்றைக்கி பார்த்துருப்பீங்க.
தெரியும்.
இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் தான். அவங்க அவங்க உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த இன்ஃபர்டிலிட்டின்றது ஒன்றுமே இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும்னா டெய்லி கீழே உட்காரணும், உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும்.
தரையில் உட்காந்தா போதும். ஓகே
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாதி பேருக்கு நான் போய் நான் போய் பேசும்போது நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு அஞ்சு பாயிண்ட் எழுதுங்கன்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூடயே இருக்கணும், என்னோடய குழந்தைய பார்த்துக்கணும். இது ஹாப்பினஸ் இல்லை. What makes you ஹாப்பின்றது உங்களை மட்டும்தான் நீங்கள் பேசணும். ஸோ நான் எல்லா கிளாஸ்லேயும் போகும்போது என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய முதல் வகுப்பு நீங்கள் வந்து ஒரு சுயநலவாதியாக இருங்க. பி செல்ஃபிஷ்ன்றது தான் என்னோடய முதல் லெசனாக இருக்கும். ஸோ நீங்கள் உணவுன்றது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக அது ஒரு பார்த்து சாப்பிடக்கூடிய ஒரு விஷயந்தான். நைட்டில் வந்து இரவு நீங்கள் தூங்கும்போது ஒரு ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக சாப்பிட்றணும். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் பேசிக் எக்ஸசைஸ் பண்ணணுன்றது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக வேணும்.
okay so super sir. So இவ்வளோ நேரம் வந்து நம்ம நேயர்களுக்காக யோகா டேயில் என்னென்ன விஷயங்கள் பண்ணால் நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Thank you.
நன்றி நேயர்களே.